நெகிரி செம்பிலான் மாநில அளவிலான கிராமிய நடனப் போட்டியில் ரந்தாவ் தமிழ் பள்ளி முதல் நிலையில் வாகை சூடியது. இப்போட்டியில் இரண்டாம் இடத்தை லாடாங் சிரம்பான் தமிழ் பள்ளியும், மூன்றாம் மற்றும் நான்காம் இடத்திற்கு முறையே கோலப்பிலா தமிழ் பள்ளி மற்றும் லாடாங் செண்டாயன் தமிழ் பள்ளி தேர்வாகின. இப்போட்டியை ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின தொடக்கி வைத்து பேசுகையில், பிற இனத்தார் சிறப்பு பிரமுகர்களாக கலந்து கொள்ளும் இந்தியர் அல்லது தமிழ் பள்ளிகளின் நிகழ்ச்சிகளில் ஏற்பாட்டாளர்கள் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்குமாறு வலியுறுத்தினார். இந்நாட்டில் இந்திய சமுதாயத்தின் தொடர்பு மொழியாக தமிழ் மொழி திகழ்வதால் அம்மொழிக்கு முக்கியத்துவம் வழங்குமாறு ஏற்பாட்டுக் குழுவினரை சா கேட்டுக்கொண்டார்.
Sangat berbesar hati dan saya, Cik Jayabalan tadi, misalkan Amin, kenapa dia panggil you cakap dalam Tamil tau? Sebab saya cakap tolong, tolong. Okey, tak ada masalah, saya tak faham. Yang penting kita nak mengangkat kemajmukan, kepelbagaian dalam masyarakat kita. Itu yang kita nak. Dan sekiranya melibatkan sekolah Tamil macam hari ini, SJKT, memang bahasa Tamil lah yang patut diangkat menjadi bahasa komunikasi utama untuk semua. Saya minta maaf walaupun saya tak dapat cakap, tapi you all go ahead. Nanti pengacara tolonglah gunakan bahasa Tamil. Ini yang kita nak kalau melibatkan SJKT. Ini Cik Jayabalan tahu, this is my style to respect every segment, every individual and every Malaysian. Ini yang kita nak. Jadi kepada anak-anak, lakukan yang terbaik, do the best. Semuanya pemenang. Dia bukan Johan saja pemenang. Semua yang menyertai pertandingan, yang mewakili sekolah adalah pemenang dan patut diberikan tepukan paling gemuruh.
நெகிரி செம்பிலான் இந்திய இலக்கிய நலன் அபிவிருத்தி சங்கம் ஏற்பாட்டில் 16வது ஆண்டாக நடைபெறும் இப்போட்டிக்கு தலைமையேற்று பேசிய சங்கத் தலைவர் கவிஞர் பெ. கந்தசாமி, தொடக்க காலத்தில் இப்போட்டியை ஏற்று நடத்தியது இந்து யாத்திரை சங்கமாகும் என நினைவு கூறிய அவர், அதன் நிறுவனர் பாலச்சந்திரனை நினைவு கூறினார். இந்நாட்டில் நமது இந்திய பாரம்பரிய நடனக் கலைகள் தொடர்ந்து காக்கப்பட வேண்டும் என்றும், அதன் மகத்துவத்தையும் அவசியத்தையும் மாணவர் பருவத்திலேயே நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என கந்தசாமி அறிவுறுத்தினார்.
15 ஆண்டு முடிந்தது, 16 ஆண்டு. இந்த 16 ஆண்டு நடக்கும்போது மாண்பு சா கி சின் அவர்கள் நமக்கு பல வகையில் உதவி செய்து வந்திருக்கிறார். இந்த ஆண்டு கூட இந்த பல நிகழ்ச்சிகள் உதவி செய்திருக்கிறார். மாண்பு சா கி சின் அவர்கள் தமிழ் பள்ளிகள் மட்டுமல்ல, எல்லா பள்ளிகளும் உதவி செய்கிறார். குறிப்பாக தமிழ் பள்ளியில் நமது மாணவர்கள் தமிழ் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு அதிகம் இருக்கின்றது. ஆகவே இந்த வகையிலே அவருக்கு வருகை தந்திருக்கிறார். நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன்.
ஒரு பெரிய கேன்சர்
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.